வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி என்ன ஒரு துறையை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு போலீஸுங்க. தமிழ்நாடு காவல்துறை சுருக்கெழுத்து பணியகம் SBCID Chennai. இந்த துறையில் தான் காலி பணியிடங்கள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், ஜூனியர் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு பதவி தான் வந்து தற்போது காலியிட பணியாக அறிவிச்சிருக்காங்க. அது கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தான். மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 54 பேர், 54 பணியிடங்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. தகுதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழை ஒரு பாடமாக கொண்டு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அரசு தொழில்நுட்ப தேர்வில் முதல் தரத்தில் ஆங்கிலத்தில் சுருக்கெழுத்து தட்டச்சு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்த தகுதி பார்த்தீங்கன்னா தமிழ் சுருக்கெழுத்தும் தெரிந்திருக்க வேண்டும். மேலும் அடிப்படை கணினி அறிவும் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா SC STக்கு வந்து 18 முதல் 37 வயது வரைக்கும், BC MBC DC பிரிவினருக்கு வந்து 18 முதல் 34 வயது வரைக்கும், பொது பிரிவினராக இருந்தால் 18 முதல் 32 வயது வரைக்கும் வயது வரம்பு நிர்ணயிச்சிருக்காங்க. தேர்வு முறை பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திறனறிவு தேர்வு, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடக்குது. இந்த துறையில் வந்து விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் எப்போ பார்த்தீங்கன்னாக்கா 15/4/2024 தான் இறுதி நாள். அதற்குள்ளாக விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதோட இணையதள முகவரி பார்த்தீங்கன்னா https://eservices.tnpolice.gov.in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இந்த இடத்துல போது பார்த்தீங்களா, recruitment for the post of junior reporter in police shorthand bureau SBCID Chennai. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சொடுக்கணும்னா பாருங்கள், ஒரு PDF file வந்து ஓப்பன் ஆகுது பாருங்கள். Police shorthand bureau SBCID Chennai. Notification number பாருங்கள், 1/2024, டேட்டட் 14/3/2024. அப்ளிகேஷன் ஆர் இன்வைட் பாரு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Application for the post of junior reporter, name of the post junior reporter, Tamil Nadu state police subordinate சர்வீஸுங்க. Number of vacancy 54, 36 + 18. சம்பளம் பார்த்தீங்கன்னா 36,200 வந்து 1,14,800 வரைக்கும் கொடுக்குறாங்க.
நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் பாருங்கள். ரிப்போர்ட்டருங்க நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பேக்லாக் வேகன்சிஸ் எவ்வளவு, நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவு, டோட்டல் வேகன்சி எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு பிரிவு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து கையில் வச்சுக்கலாம். பாருங்கள், மொத்தம் 54 பேர் எடுக்கிறாங்க. தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு 20% இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சலுகை கொடுத்துருக்காங்க. மகளிருக்கு வந்து 30% கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேட் நோட்டிஃபிகேஷனுங்க 14/3/2024. Last date for submission of filled in application 15/4/2024 கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் பாருங்கள். Date and time written examination வந்து ஸ்கில் டெஸ்ட்டு, இன்டர்வியூ. குவாலிஃபிகேஷன் பாருங்கள். கேட்டகரி ஆஃப் கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த தேதி அந்த தேதி வரைக்கும் வயசு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள். Must have passed +2 with Tamil and one of the சப்ஜெக்டாக கொடுக்கணும். தமிழில் ஒரு முதன்மை பாடம் எடுத்து படிச்சிருக்கணுங்க. கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனில் வந்து English shorthand by higher grade senior grade pass பண்ணியிருக்கணும். தமிழ்லையும் typewritting இருக்கு பாருங்கள், படிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தகுதி உள்ளவங்க வந்து யாராவது இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உறவினர்களோ நண்பர்களோ உங்களுக்கு தெரிந்தவர்களோ யாராவது இருந்தாங்கன்னா இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்து தேர்வு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நேரிலே இந்த காணொலியில் வந்து தமிழ்நாடு காவல்துறை சுருக்கெழுத்து பணியகத்தை பற்றின ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த காணொலியில் சொல்லியிருக்கேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வேறொரு நல்ல தகவலோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.